அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அரக்கி அபிராமியோட முழு கதையும் தான் பார்க்க போகிறோம். அபிராமி வந்து சென்னை ஹோட்டலில் வந்து ரிசப்ஷனிஸ்ட்டாக வேலை பார்த்துருக்காங்க. அதே ஹோட்டலில் விஜய்ங்கிறவரும் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நட்பாக பழகியிருக்காங்க. கொஞ்ச நாள் கழித்து நட்பு காதலாக மாறிடுது. இரு வீட்டார் சம்மதத்தோடு ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு அஜய் என்ற ஆறு வயது மகனும் கார்னிகா என்ற நான்கு வயது மகளும் இருக்காங்க. குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு. விஜய் வந்து திருமணத்துக்கு அப்புறம் தன்னோட வேலையை வந்து ப்ரைவேட் பேங்க்குக்கு லோன் டிபார்ட்மெண்ட்டில் வேலையை சேஞ்ச் பண்ணிக்கிறாரு. அபிராமி வந்து எந்த வேலைக்கும் போகலை, வீட்டில் தான் இருக்காங்க. டிக்டாக்ல வீடியோ போடுறது, ரீல்ஸ் போடுறது, சாங்குக்கு டான்ஸ் ஆடுறது, இதை மாதிரி இருந்திருக்காங்க. அப்போ வந்து அபிராமிக்கு வந்து பிரியாணி சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். பக்கத்தில் உள்ள பிரியாணி கடைக்கு அடிக்கடி போய் பிரியாணி சாப்பிட்றத பழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. அந்த கடையில் வேலை பார்த்து மீனாட்சி சுந்தரங்கிறவரோட பழக்கம் ஏற்பட்டுச்சு. இவங்க அடிக்கடி பிரியாணி ஆர்டர் பண்ணுறது, அதை கொண்டு வந்து கொடுக்குற டெலிவரி பாயாக மீனாட்சி சுந்தரம் அடிக்கடி அபிராமி வீட்டுக்கு வந்திருக்காரு. கொஞ்ச நாளில் இவங்களுக்கு வந்து தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் வந்து ரொம்ப உல்லாசமாக இருந்திருக்காங்க. இந்த செய்தி வந்து விஜய்க்கும் அபிராமி குடும்பத்திற்கும் தெரிய வருது. உடனே வந்து அபிராமி ரொம்ப கண்டிச்சிருக்காங்க. இவங்க வந்து அபிராமி வந்து ரொம்ப விடாப்பிடியாக என்னால் அவரை விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கிளம்பி மீனாட்சி சுந்தரம் வீட்டுக்கே போயிடுறாங்க. அபிராமி குடும்பமும் விஜயும் ரொம்ப மத்தசம் பண்ணி அவங்கள வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து இருந்தாலும் அபிராமிக்கு வந்து மீனாட்சி சுந்தரத்தோட வாழ தான் பிடிச்சிருக்கு. அப்போ வந்து நம்ம வந்து இவங்களெல்லாம் கொன்னுட்டா தான் நம்ம வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சுந்தரம் அபிராமியும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. அதன்படி வந்து மறுநாள் வந்து பாலில் வந்து அதிக தூக்க மாத்திரையை கலந்து குழந்தைங்களுக்கும் கணவர் விஜய்க்கும் கொடுத்துட்றான் அந்த அரக்கி அபிராமி. அதை குடித்த குழந்தைங்க வந்து கார்னிகா வந்து அப்பயே செத்து போயிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து அபிராமிக்கு வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. என்னென்னா, என்னடா தூக்க மாத்திரை கலந்து கொடுத்தோம், அப்பையும் வந்து யாருமே இதே ஆகலை அப்படின்னா விஜய் வந்து கொஞ்சம் லேட்டாக ஏஞ்சிடுறாரு. அஜய் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் ஏஞ்சிடுறான். கார்னிகா மட்டும் அந்த பாலை குடிச்சிட்டு இறந்து போயிடுறாங்க. விஜய் வந்து லேட்டாக ஏஞ்சதுனால அவசர அவசரமாக கிளம்பி பேங்குக்கு போகிறப்ப எப்பொழுதுமே வந்து குழந்தைக்கு கார்னிகாவுக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டு போகிறது விஜய்க்கு பழக்கமாக இருந்திருக்கு. அதன்படி அன்னைக்கும் முத்தம் கொடுக்கறதுக்காக போயிருக்காரு. அப்போ வந்து அரக்கி அபிராமி சொல்லியிருக்கா, ஏன்னா அவளுக்கு தெரியும் அந்த குழந்தை கார்னிகா வந்து ஏற்கனவே செத்து போயிட்டுன்னு. அதனால் வந்து க குழந்தை ராத்திரி பூரா இருமிக்கிட்டே இருந்தது, தூங்கவே இல்லை, அதனால் குழந்தைய தொடாத அப்படின்னு சொல்லியிருக்கா. அதை கேட்டுட்டு விஜயும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஹாலில் டிவி பார்த்துக்கிட்டு இருந்த தன்னோட மகனான அஜய்க்கு மட்டும் அப்பா நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டாரு விஜய். அபிராமி வந்து உடனே விஜய் போனதுக்கப்புறம் தன்னோட மகனான அஜய்க்கு வந்து பாலில் தூக்க மாத்திரை இன்னும் கலந்து அதிகமாக கொடுத்து குடிக்க கொடுத்துருக்கா. அதை குடித்ததும் குழந்தை வந்து மயங்கி கீழே விழுந்துடுறான். உடனே வந்து கழுத்து நெரிச்சு கொன்னுடுறா. அதேமாதிரி பெட்டில் இருந்த கார்னிகா ஏற்கனவே இறந்துட்டு அந்த குஞ்சு குழந்தை இருந்தாலும் இவன் மனசு தாங்காமல் திருப்பியும் ஏஞ்சி வந்துடுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் அவள் கழுத்து நெரிச்சு திருப்பி கொன்னுடுறா. கொன்னுட்டு உடனே தன்னோட கள்ளக்காதலான மீனாட்சி சுந்தரத்துக்கு ஃபோன் பண்ணுறா. இதுமாரி குழந்தைங்களை வந்து நான் கொன்னுட்டேன், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறா. எப்படி இப்படி பயப்படாமல் சொல்கிற, எனக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான் அந்த நயவஞ்சகன் மீனாட்சி சுந்தரம். சரி இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்குறா. உடனே நீ கிளம்பி வா, நம்ம ரெண்டு பேரும் கேரளாவுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறான். அதன்படி வந்து தன்னோட கணவனான விஜய்க்கு ஃபோன் பண்ணுறா. இன்றைக்கி வந்து உன்னோட பர்த்டே, அதனால் நான் வந்து குழந்தைங்களை அழைச்சிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், நீனும் அங்கே வந்துரு அப்படின்னு சொல்கிறா. விஜயும் வந்து சரி நான் முடிஞ்சால் வரேன், எனக்கு வேலை இருக்குது, முடிஞ்சால் நான் வரேன், நீ போ அப்படின்னு சொல்லிடுறாரு.
அப்படி இவன் உடனே விஜய் வந்து மறுநாள் அவளுக்கு அவருக்கு வந்து நைட்டு பூரா வேலை இருந்தது. அதனால் மறுநாள் காலையில் வந்து அபிராமிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணும்போது ஃபோன் வந்து நாட் ரீச்சபிளாக இருக்குது. உடனே அபிராமியோட அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அபிராமி இங்கே ஒன்றும் குழந்தைங்கள அழைச்சிக்கிட்டு வரலையே அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. உடனே வந்து விஜய் வந்து தான் வீட்டுக்கு வர்றாரு. வந்ததும் பெட்டில் வந்து குழந்தைங்க படுத்திருக்காங்க. எப்படின்னா வாயில் நுர தள்ளி இருக்குது, கழுத்தெல்லாம் அப்படியே தொங்கி போயிருக்கு, நாக்கு நாண்டு போயிருக்கு. உடனே இவருக்கு ஏதோ விபரீதம் நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி நடந்த செய்தியெல்லாம் சொல்கிறாரு. இவளுக்கு வந்து இதுமாரி மீனாட்சி சுந்தரத்தோட பழக்கம் இருந்தது, அதை அந்த கோணத்தில் கூட நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொல்கிறாரு விஜய். உடனே தனிப்படை அமைத்து போலீஸார் வந்து தேடுறாங்க. நாகர்கோயிலுங்கிற இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேரையும் கையங்களவுமாக பிடிச்சிடுறாங்க. இந்த கேஸ் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் நடந்தது. அப்போ அபிராமிக்கு வயசு இருபத்தி அஞ்சு. அதுலேருந்து இது வரைக்கும் செவன் இயர்ஸாக வந்து ரெண்டு பேரும் நான் பெயிலபிள் கேஸ், அதாவது ஜாமீன்லேயே வெளிவர முடியாத உள்ள கேஸில் தான் ரெண்டு பேரும் ஜெ ஜெயிலில் இருக்காங்க. இப்போ வந்து இந்த வழக்குக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு. என்னென்னா இவங்க சாகும் வரை வந்து ஜெயிலில் தான் இருக்கணும், இவங்களுக்கு வந்து ஜாமீனே கிடையாது, வெளியிலே வரக்கூடாது. பத்து மாதம் சுமந்து குழந் சுமந்து பெற்ற குழந்தையே வந்து கொல்ல துணிஞ்ச வந்து இவ வந்து ஒரு அரக்கி, அவன் அவன் வந்து மீனாட்சி சுந்தரம் வந்து ஒரு நயவஞ்சகன் அப்படின்னு வந்து வக்கீல் நீதிபதி செம்மல் செம்மலுங்கிறவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கே வந்து நான் வந்து ரொம்ப கனத்த இதயத்தோடு தான் அந்த தீர்ப்பை வழங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடஞ்சி சொல்லியிருக்காங்க. இதேமாரி இன்னொரு ஒரு நயவஞ்சகியோ இல்லை அரக்கி, அபிராமி மாதிரி அரக்கியோ இன்னும் மீண்டும் உருவாகக்கூடாது. இதுலேருந்து நம்ம வந்து ஒரு இது ஒரு பாடமாக எடுத்துக்கணும். யாரும் இதை மாதிரி பண்ணவே கூடாது, தப்பான முடிவை எடுக்கக்கூடாது. இதே மாதிரி அரக்கி அபிராமியும் நயவஞ்சகன் மீனாட்சிசுந்தரமும் இந்த உலகில் வாழ வாழ்கிறதுக்கே அர்த்தம் இல்லை. இருந்தாலும் நீதிபதிக்கு வந்து did for date, பழிக்கு பழி அப்படிங்கிறது தீர்வாகாது அப்படின்னு சொல்லி தூக்கு தண்டனையோ மரண தண்டனையோ கொடுக்காம வாழ்நாள் போல் ஜெயிலே இருக்கணும் அப்படிங்கிற தண்டனையை கொடுத்துருக்காங்க. இந்த நயவஞ்சகி அரக்கி அபிராமிலாம் வாழவே தகுதியற்றவள். இவெல்லாம் உலகத்திலே வாழ்கிறதுக்கே தகுதியற்றவள். நன்றி.